இந்த aavarampoo நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆவாரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு தங்க புஷ்பம். தங்க புஷ்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ, எந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியோ, எந்த அளவுக்கு அது உயர்ந்த இடத்தில் இருக்கிறதோ தங்க புஷ்பம், இந்த aavarampoo தங்க புஷ்பம் ஈக்குவல். இந்த தங்க புஷ்பத்தை நம்ம எப்படி வீட்டில் வந்து வழிபடணும், எப்படி மகத்துவமாக மாறுகிறது, எப்படி இறைவனோடு சேர்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த parigaram ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணம் இருக்கும் இடத்தில் aavarampoo ப்ளஸ் பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மணி ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்குலேஷன், மேனிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இது வந்து அங்கே நடக்கும். எந்த விதமான நஷ்டம் இல்லாமல் லாபம் மட்டுமே வரணும் அப்படின்னு மனதார நம்ம மனசுக்கும் பூவுக்கும் சம்பந்தம் உண்டு, மனசுக்கும் பூகம்பத்திற்குமே ஒரு சம்பந்தம் உண்டு. பூகம்னா என்ன? நெகட்டிவிட்டி. ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு aavarampoo பர்ஸில் வச்சுட்டு போங்களேன், உங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ சும்மா வச்சு தான் பாருங்களேன். காசா பணமா ரொம்பவா செலவாக்க போகிறீங்க? aavarampoo பச்சையாக இருந்தாலும் சரி காஞ்சா இருந்தாலும் சரி வச்சு பாருங்கள், அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் வைக்கக்கூடிய பர்ஸ் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். கல்லாப்பட்டியில் வைங்க, எங்கெங்கெல்லாம் கேஷ் பாக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் aavarampoo வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அங்கே. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மலர்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலர்கள் இருக்குது. ரோஜா இருக்குது, மலர்களில் பார்த்திங்கன்னா கணக்கிட முடியாத மலர்கள் இருக்குது. அதில் வந்து அபூர்வமான ஒரு மலர் இருக்குது, அதுதான் aavarampoo. இன்றைக்கி ஆவாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். aavarampoo அப்படின்னு சொல்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன வாக்கும் வார்த்தையும் தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. aavarampoo இருந்தால் ஆவாத காரியம் இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, இந்த பூ இருந்துச்சுனாக்கா ஆவாத காரியமே இல்லை அப்படின்னு. அப்போது அடுத்தது ஒரு வார்த்தை சொன்னாங்க, மருத்துவமாக சொல்லியிருக்காங்க, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லையோன்னு சொல்லியிருக்காங்க. ஆக பாருங்கள், எவ்வளோ பெரிய வார்த்தை இந்த பூக்கு மகத்துவம் கொடுத்துருக்காங்க. தாமரையாக இருக்கட்டும், அது அவ்வளோ பெரிய விஷயம். மல்லிகையாக இருக்கட்டும், அளவுக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு. ஆனால் aavarampoo இருந்தால் அனைத்தையுமே சரி செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய பணப்புழக்கம், மனப்புழுக்கம், இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு நிவர்த்தின்ற ஒரு வார்த்தைக்கு aavarampoo ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சொல்லுவாங்களே, ஒரு parigaram, ஒரு நிவர்த்தி, இதை செஞ்சோம்னா இதுதான் வந்து சாந்தி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அத்தனைக்குமே ஒரு பொருந்துற ஒரு மலர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா aavarampoo. இந்த aavarampoo நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆவாரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு தங்க புஷ்பம். தங்க புஷ்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ, எந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியோ, எந்த அளவுக்கு அது உயர்ந்த இடத்தில் இருக்கிறதோ தங்க புஷ்பம், இந்த aavarampoo தங்க புஷ்பம் ஈக்குவல். இந்த தங்க புஷ்பத்தை நம்ம எப்படி வீட்டில் வந்து வழிபடணும், எப்படி மகத்துவமாக மாறுகிறது, எப்படி இறைவனோடு சேர்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த parigaram ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணம் இருக்கும் இடத்தில் aavarampoo ப்ளஸ் பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மணி ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்குலேஷன், மேனிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இது வந்து அங்கே நடக்கும். எது தேவையோ, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் முக்கியமாக நடக்கணும், ஒரு பேப்பரில் எழுதுறீங்க, ஒரு சின்ன பவுலில் aavarampoovum உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு பேப்பரில் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயத்தை எழுதிக்கோங்க, பச்சை கற்பூரத்தை சேர்த்து மூடி வச்சுருங்க. இது ஒரு மெத்தட். அதேமாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ, ஒரு இடம் மைனஸாக இருக்கா, அதை பாசிட்டிவாக ஆகத்தக்கூடிய அத்தனை தகுதிகளும் சக்திகளும் இந்த ஆவாரம்பூக்கு உண்டு. அதனால தான் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுலையோன்னு சொல்லிட்டாங்க. ஆவாரை மிகப்பெரிய ஒரு சக்தியை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஆவாரம் ஆவாரம் ஆவாரம்னா ஆவாத காரியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சவுண்டுக்கு ஒரு இணையான சத்து உண்டு, இந்த பூவுக்கு இருக்கக்கூடிய பவர் ஒரு இணையான சத்து உண்டு. அதனால தான் aavarampoovum காஞ்சதாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சையாக இருந்தாலும் சரி, இந்த இது வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அதனால தான் அந்த காலத்துலலாம் தெய்வங்களுக்கெல்லாம் அபிஷேகம் இதை அரைச்சி கூழாக்கி ஊற்றுவாங்க. எப்படி தயிர் சந்தனம்லாம் ஊற்றுறாங்களோ மாதிரி ஆவாரம்பூக்கும் தனியாக உண்டு. எப்படி மகிழம்பூ மேலே கரைச்சி ஊற்றுறாங்களோ அதேமாதிரி காய வச்சு ஊற்றுறாங்களோ அதேமாதிரி ஆவாரம்பூவும் இல்லாத அபிஷேகமே கிடையாது. அந்த காலத்தில் அபிஷேக கூட்டில் aavarampoovum ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுது. நிறைய அபிஷேக கூட்டை வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் aavarampoovum number 1ல இருக்குது. ஸோ அதனால தான் மகத்துவத்திற்கு செல்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம் aavarampoovum ஒரு பவுலில் போட்டு பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வேறு லெவலில் வந்து ரீச் ஆகும். ஸோ எங்கெங்கெல்லாம் நம்மளோட வியாபாரம் இருக்கும் இடம், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணியில் aavarampoovum கொட்டி வச்சுக்கோங்க, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் குண்டுமணி, நம்மளுடைய நாட்டு மருந்து கடையில் குண்டுமணின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கைப்பிடி, அதையும் சேர்த்து வச்சு கட்டி பாருங்கள். பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும், ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இது கேஷ் பாக்ஸில் போட வேண்டிய விஷயம். அப்போ aavarampoovum, குண்டுமணி, பச்சை கற்பூரம் எனக்கு இங்கே வைக்கும் பொழுதே எனக்கு வந்து எந்த விதமான நஷ்டமும் இல்லாமல் லாபம் மட்டுமே வரணும் அப்படின்னு மனதார, நம்ம மனசுக்கும் பூவுக்கும் சம்பந்தம் உண்டு, மனசுக்கும் பூகம்பத்திற்குமே ஒரு சம்பந்தம் உண்டு. பூகம்பம்னா என்ன? நெகட்டிவிட்டி. பூகம்பமாக இதை நினச்சிடக்கூடாது, அதிரடியாக அதை நினச்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அதான் நெகட்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, அதை உடைக்கக்கூடிய சக்தியும் இந்த ஆவாரம்பூக்கு உண்டு. அதனால தான் aavarampoovum வந்து தலைவாணி செய்வாங்க. எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்தில் படுக்கிற தலைவாணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பஞ்சு வைப்பாங்க, எல்லாம் இலவம் பஞ்சுலேருந்து எல்லாம் வச்சுட்டு ஆவாரம்பூ சேர்த்து உள்ளே வச்சுருப்பாங்க காஞ்சது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் காணும் கனவுக்கும் ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பூவுக்கு உண்டு. அதேமாதிரி நல்லா தூக்கம் வரும், டென்ஷன் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது, கெட்ட கனவு இருக்காது. aavarampoovum வந்து தலைவாணியோட சேர்த்து உள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள் அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம், அது இடம்பெறாத இடமே கிடையாது. மருத்துவத்திற்கு பாருங்கள், சுகர் அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணுது. அதேமாதிரி வாழ்க்கையில் மகத்துவமாக இருக்குது, நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதையும் செய்து கொடுக்கும். செய்காரிய சித்திக்கும் இந்த ஆவாரம்புக்கும் எவ்வளோ பெரிய இது இணையான சக்தி இருக்குது பாருங்களேன். அதுதான் காலப்போக்கில் மறந்து தான் போனாங்க, அது மருந்தாக பயன்படுத்தினாங்க. மகத்துவத்திற்கு எப்படி பயன்படும் நம்மளுடைய வைக்கம் ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு aavarampoovum பர்ஸில் வச்சுட்டு போங்களேன், உங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ சும்மா வச்சு தான் பாருங்களேன். காசா பணமா ரொம்பவா செலவாக்க போகிறீங்க? aavarampoovum பச்சையாக இருந்தாலும் சரி காஞ்சதாக இருந்தாலும் சரி வச்சு பாருங்கள், அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் வைக்கக்கூடிய பர்ஸ் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். கல்லாப்பட்டியில் வைங்க, எங்கெங்கெல்லாம் கேஷ் பாக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் aavarampoovum வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அங்கே ப்ராஃபிட்னு ஒன்று இருக்கும், லக்குன்னு ஒன்று இருக்கும். இதுதான் ஆவாரம்பூடைய சக்தி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, aavarampoo என்னென்னு அவ்வளோ வசதியா, அவ்வளோ சக்தியா? எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் மரமே இருக்குது, இந்த நாட்டு மருந்து கடையில் வச்சுருக்கேன், நான் அரைச்சி தலைமொழிவி இருக்கேன், நான் அரைச்சி வந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சிருக்கேன், ஃபேஸ் பேக்காக போட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் நல்லது. அதேமாரி இறைவனுக்கு பிடித்த ஒரு முக்கியமான பூ என்றாலும் அதுவும் aavarampoo உண்டு. அதனால தான் அது aavarampoo பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும். அந்த காலத்தில் பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் கொண்டு வந்து வைப்பாங்க. aavarampoo தான் அப்படி வச்சுருப்பாங்க இல்லாத இடத்துல. அப்போது அந்த சைட்லேருந்து வாங்கிக்குவாங்க, மறுப்பே சொல்லாமல் வாங்கிக்குவாங்க. ஏன்னா aavarampoo வச்சு நான் சீக்கிரத்துலேயே உங்களுக்கு பணம் பொருளும் கொடுத்துருவேன்னு சொன்ன நம்பிக்கையை அதை செஞ்சே முடிச்சிருமா அந்த எண்ணம். அதனால் கண்டிப்பாக அவங்க சொன்னதை செஞ்சிருவாங்க நம்பிக்கையில். அதனால தான் அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொண்ணை வைக்கிற இடத்துல நான் பூவை வைக்கிறேன், அதாவது aavarampoo வைக்கிறேன், இது ஆவாத காரியமே இருக்காது, நான் சீக்கிரமாக உங்கள்கிட்ட என் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவேன் இல்லாதவங்க. அதேமாரி அது காலப்போக்கில் எந்த ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நான் சத்தியம் பண்ணுறேன்னா அந்த aavarampoo வச்சு சத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பூவுக்கு மகிமை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருன்ற நம்பிக்கை ஆணிதரமாக இருந்தது. அதனால தான் aavarampoo நான் பொதுவாக சொல்லிட்டேன், உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த இடத்துல aavarampoo வச்சுட்டு, அது காஞ்சதாக இருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், நடந்தே தீரும். நான் என்றைக்குமே இதை செஞ்சு பாருங்கள், அதை செஞ்சு பாருங்கன்னு சொல்லுவேன். நடந்தே தீருங்கிற வார்த்தை வந்துச்சு பார்த்தீங்களா, அதான் கை கண்ட வார்த்தை. அதனால் aavarampoo miss பண்ணாதீங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.